எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்று ஒரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை இல்லையா? காலையில் ஆறு மணிக்கு வாக்கிங் போகும்போதே பார்த்தாக்கில் அத்தனை நபர்களும் கறிக்கடையில் தான் இருக்காங்க. அந்த கறிக்கடையில் போகும்போது இந்த பிராய்லர் சிக்கன்லாம் மேக்ஸிமம் யாரும் வாங்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு காசு அதிகமாக இருந்தாலே நாட்டுக்கோழி கொஞ்சமாக கூட வாங்கி சாப்பிடுங்க, அது உடம்புக்கு நல்லது. பிராய்லர் கோழியில் பார்த்தீங்கன்னா நிறையா ஒரு பத்து பன்னெண்டு வகையான ஊசி டேப்லெட்லாம் போடுறாங்க அதனுடைய வளர்ச்சி அதிகரிக்கிறதுக்கு. அதனால் அது நமக்கு உடல் நலத்தை மிகப்பெரிய அளவில் பாதிக்கும். அதனால் இந்த மட்டன் சிக்கன் இதெல்லாம் சாப்பிட்றத முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் குறைச்சிக்கிறது நம்மளோட உடல் ஆரோக்கியத்துக்கு நல்லது அப்படின்றத சொல்லிக்கிறேன். myv three adsல இன்றைக்கான அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய நபர்கள் எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, டைம் சேவர் இன்றைக்கி ஓப்பன் ஆகுமா ஆகாதா அப்படின்ற மாதிரி. ஏன்னா போன மாதம் பத்தாம் தேதியிலேருந்து இந்த பத்தாம் தேதி வரைக்கும் நிறைய நபர்கள் கிரோனா அப்டேட் ஆகி தனக்கு கீழே ரெண்டு மூணு கிரோனை கொண்டு வந்த நபர்கள் எல்லாருமே டைம் சேவரை இன்றைக்கி எதிர்பார்த்துட்ருப்பீங்க. இன்றைக்கி டைம் சேவர் ஓப்பன் ஆகாது அப்படின்ற மாதிரி தகவல் கிடச்சிருக்குது. அதுக்கு என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டைம் சேவர் வந்து இன்றைக்கி கண்டிப்பாக ஓப்பன் ஆகிருக்கணும். நேற்று சனிக்கிழமை செகண்ட் சாட்டர்டே லீவு, இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை. நிறைய நபர்கள் வெள்ளிக்கிழமெலாம் ரெக்வஸ்ட் கொடுத்துருப்பாங்க கிரோனா மாறுறதுக்கு. அவங்களுக்கு கால் வந்து கூட அவங்களால பணம் கட்ட முடிஞ்சிருக்காது. ஏன்னு பார்த்தீங்கன்னா நேற்று சனிக்கிழமை லீவு, இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை லீவு அது இல்லையா? அதனால் நாளைக்கு ஒரு நாள் டைம் கொடுக்குறாங்க. நாளைக்கு சாயந்தரம் ஒரு நாலு மணிக்குள்ளார யாரெல்லாம் ரெக்வஸ்ட்டு கொடுத்துருந்தீங்களோ அவங்களுக்கு எல்லாமே கால் வந்துருச்சுன்னா நீங்கள் அமௌண்ட்டு நாளைக்கு பே பண்ணிவிட்டு அந்த ஸ்க்ரீன்ஷாட்டு டீட்டெயிலெல்லாம் உங்களுக்கு யார் கால் பண்ணி வெரிஃபிகேஷன் பண்ணாங்களோ அவங்களுக்கு அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு உடனடியாக பின் அனுப்புவாங்க. நீங்கள் அப்டேட் பண்ணிக்கலாம். ஸோ ஏற்கனவே அப்டேட் ஆகி வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்க மக்களும் சரி, இனிமேல் அப்டேட் ஆகிற மக்களும் சரி, நாளைக்கு நாலு மணி வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு உண்டான எல்லா அப்டேஷனும் முடிஞ்சிடும். நாளைக்கு சாயந்தரம் ஒரு ஆறு ஏழு மணி வாக்கில் உங்களுக்கு டைம் சேவர் ஓப்பன் ஆகும் அப்படின்னு சொல்லிக்கிறேன். அதேமாதிரி கூடுதலான இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஸ்டோருக்கு உண்டான பொருள்கள் எல்லாம் சேகரித்து வைக்கக்கூடிய இன்னொரு ஒரு பொருட்களை சேகரித்து வைக்கும் குடோன் அப்படின்னு கூட சொல்லலாம். அது ஓப்பன் ஆகுது. அதுவும் ஒரு ரீசனாக கூட எனக்கு அமைஞ்சிருக்கலாம். மெயினான ரீசன் எப்பயுமே டைம் சேவர் சனி ஞாயிறில் சூஸ் பண்ணுற மாதிரி வந்தால் கண்டிப்பாக வராது. அடுத்து ஒர்க்கிங் டேயில் தான் வரும். ஏன்னா அதுக்கு முன்னாடி கொடுத்த நபர்களுக்கெல்லாம் பின்னு வரல, பணம் கட்ட முடியல அப்படின்னு சொன்னால் அவங்க இன்னும் ஒரு மாதம் டைம் சேவர் இல்லாத அடிக்கிறது கொஞ்சம் சிரமம். அதனால் எல்லா மக்களின் நலனை கருத்தில் கொண்டு நாளைக்கு சாயந்தரம் ஒரு ஆறு ஏழு மணி வாக்கில் தான் டைம் சேவர் ஓப்பன் ஆகும் அப்படின்ற மாதிரி தகவல் சொல்லப்பட்டிருக்கு. அதனால் யாரும் இது சார்ந்து யாருக்கிட்டேயும் வரல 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 எனக்கு வந்து இன்னர் டபுள் தான் வருது, டைம் சேவர் not required அப்படின்னு வருது அப்படின்லாம் யாரும் எந்த புலம்பலும் வேண்டாம். நாளைக்கு பதினோராம் தேதி ஓப்பன் ஆகும். அதை நீங்கள் எல்லோரும் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. My V three ads சொன்னதை சொன்னபடி கண்டிப்பாக செய்யும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது.
பல வதந்திகள் நம்மை நோக்கி வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு, யூடியூப் அப்படின்னு நிறைய வந்துக்கிட்டு இருக்குது. myv three ads பற்றி தவறான செய்திகளை அதெல்லாம் நீங்கள் கண்டுக்க தேவையில்லை. அதுக்கெல்லாம் பதில் கொடுக்கும் வகையில் myv three ads நிறுவனம் அடுத்தடுத்து பல முன்னேற்றங்களை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை நம்ம வாயால் சொல்கிறது கிடையாது, செயலால் செஞ்சு காமிச்சிட்டு இருக்காங்க. அதுதான் நம் நிறுவனத்தினுடைய ஒரு மிகப்பெரிய பலமாக இருக்குது. எல்லோரும் myv three adsல ஜாயின் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு உண்டான அமௌண்ட் அஞ்சு ரூபாயும் கிடைக்கும். நீங்கள் அதில் உங்கள் திறமையை பயன்படுத்திங்கன்னா ஆயிரத்தி எட்நூறுவா கூட சம்பாதிக்கலாம். அது உங்களுடைய திறமையை பொறுத்து அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்களும் நினச்சிங்கன்னா நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் டவுன்லைன் மக்களுக்கு மெயினாக சொல்லுங்கள். அவங்க தான் உங்களை கேள்வி கேட்டு நிறைய தொல்லை பண்ணிகிட்டு இருப்பாங்களே, அந்த மாதிரியான மக்களுக்கு இந்த மாதிரியான வீடியோ போச்சுன்னா அவங்க கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டே சைலண்ட்டாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மேலும் புதிய நபர்கள் நமது myv three adsல ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, ஃபோன் நம்பர், மாவட்டத்தின் பெயர், பின்கோடு டிஸ்பிளேவில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களை ஃப்ரீயாக myv three adsல இணைத்து விடலாம். நிறுவனத்தில் இணைவது முற்றிலும் முற்றிலும் இலவசம். இதுக்கு கூட யாராச்சும் காசு வாங்குறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அது உண்மையான நபர்களாக இருக்க மாட்டாங்க. அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க அப்படின்றத சொல்லிக்கிறேன். மீண்டும் நாளை ஒரு புதிய myv three ads அப்டேட்டுடன்